அதை எடுத்து மேலே போட்டுறீங்களா?
ம்
பூவெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிடலாங்க.
ம் ம்
இதில் போட்டுடலாங்க.
ம்
ஏங்க ஏங்க அப்படியே போடாதீங்க.
ஏங்க?
இங்க பாருங்க, வெறும் ரோஜால இருக்கிற இதழ்களை மட்டும் எடுத்து போடணும். அப்படியே போட்டீங்கன்னா முள் இருக்கும்.
ஓ, ம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்களோ?
ஏங்க, ஏதோ கேள்வி ஞானத்துல தாங்க சொன்னேன். அது மட்டும் இல்லாம எத்தனை படத்துல பார்த்துருப்போம்.
ஓ, ம், சரி சரி. ரொம்ப சுமாரா தான் பண்ணிருக்கோமோ?
சாச்சா, அதெல்லாம் இல்லைங்க, நம்ம நினைச்சதை விட சூப்பரா பண்ணியிருக்கோம்.
நாம பண்ண இந்த அலங்காரத்தை பார்த்து அவங்க கோவப்பட மாட்டாங்களே.
ம் இல்லைங்க, நம்ம பண்ணின இந்த அலங்காரத்தை பார்த்துட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா சரிதாங்க.
ஆமாங்க, ஆமா. ம் அவங்க ரெண்டு பேர் மட்டும் சந்தோஷமா இருந்தா சரி.
வேற எதுவும் இல்லைல்ல?
இல்லைங்க, இல்ல
ம்,
இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா டெக்கரேட் பண்ணிருக்கோம்ல, அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணி வாழ்த்திக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
இல்லையே.
நைஸ் ஒர்க், நல்லா டெக்கரேட் பண்ணிருக்கீங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்களும் நல்லா டெக்கரேட் பண்ணிருக்கீங்க.
நான் வெளியில இருக்கேங்க.
ம்.
இந்த வந்துடுறேன்னு பரோட்டா தின்னதானே போனேன், அதுக்குள்ள இம்புட்டு விஷயம் நடந்து போச்சு. அவங்க மட்டும் நான் இருக்கும்போது வந்திருந்தாங்க, தற்கொலை படையா மாறி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் கொன்னு இருப்பேன். தப்பிச்சிட்டாளுங்க.
நல்ல வேளை கோச்சுக்கிட்டு எதுவும் தப்பான முடிவு எடுக்காம நேரா என் வீட்ல வந்து உட்கார்ந்தீங்களே. என்ன கேட்டா நீங்க அவசரப்பட்டு வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது சின்னம்மா. அங்கே இருந்து அவங்க கண்ணுல மிளகாய விட்டு ஆட்டிருக்கணும். ம், அதை விட்டு இங்க வந்தது இப்ப அவங்களுக்கு அடிச்ச யோகம்தான். இன்னைக்கு நம்ம மூணு பேருமே இப்ப அங்க இல்ல. இந்நேரம் ரொம்ப சந்தோஷமா அங்க ஜாலியா இருப்பாங்க. ம், நம்ம தான் இங்க உட்கார்ந்துட்டு இப்படி டென்ஷன்ல புலம்பிட்டு இருக்கோம்.
இம்புட்டு நேரம் ஆச்சு, இன்னும் சித்தியை தேடி நம்ம ஆளுக வந்தாங்களா? பூரா பேத்துக்கும் கொழுப்பு சித்தி, கொழுப்பு எல்லாருக்கும் ஏறி போச்சு.
ஏன் சின்னம்மா, நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு அறிவே இல்லையா? ஏதோ வீடியோலாம் இருக்குன்னு சொல்ற ஒருத்தி கழுத்துல நம்ம வீட்டு பையனை எப்படி தாலி கட்ட சொன்னாங்க? அது என்ன வீடியோவோ என்ன கருமமோ, அது மட்டும் நாளைக்கு வெளியே வந்தா நம்ம குடும்பத்தோட மானம் இல்ல போகும். இந்த புகழ் எப்படி சரின்னு சொல்லி தாலிய கட்டினா? அவனாவது முடியாதுன்னு சொல்லிருக்க வேண்டியதானே.
எல்லாரும் சேர்ந்து வற்புறுத்தினா அவன் என்ன செய்வான் பாவம். தாலிய கட்டிட்டு வந்து இப்ப யோசிக்கிறான்.
சின்னம்மா, இந்நேரம் நீங்க வீட்டை விட்டு வந்த விஷயம் ஊர் முழுக்க பரவி இருக்கும்.
நாளை காலையில இளவு விசாரிக்கிற மாதிரி எல்லாரும் வந்து விசாரிப்பாங்க. இது நம்மளுக்கு தான் சின்னம்மா அசிங்கம். மாமியார் துரத்தி மருமக ஓடி இருக்கணும். ஆனா இங்க மருமக துரத்தி மாமியார் ஓடி வந்த கதையெல்லாம் இருக்கு. ஊருக்குள்ள எல்லாரும் சிரி சிரின்னு சிரிப்பாங்க. இந்த அசிங்கத்தை எங்கதான் போய் தொடைக்கிறது?
சித்தி, நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளை பாருங்களேன். ஒருத்தி ராசியே இல்லாதவ, இன்னொருத்தி ஒழுக்கம் கெட்டவ. அடாடாடாடாடா, ஊர்ல இருக்கிற எந்த குடும்பத்துக்கும் இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்காது. நாம புண்ணியம் தான் பண்ணிருக்கணும்.
ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் சின்னம்மா, அக்காளும் தங்கச்சியும் சாதாரண ஆளுங்க இல்ல. வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்ச மறு கணமே உங்களை வெளியே அனுப்பிட்டாளுங்க பாருங்க.
ம்
யாரு கண்டா கண்டதை போட்டு விட்டு இப்போ உங்களை பார்க்க விடாம கூட பண்ணி விட்டுருப்பாளுங்க. என்ன செய்யறமோ ஏது செய்யறமோ தெரியாது. இது நாள் வரைக்கும் அக்கா மட்டும்தான் நம்மளோட டார்கெட். இப்போ தங்கச்சியும் சேர்ந்துட்டா. ரெண்டு பேரையும் நம்ம வீட்டை விட்டு துரத்தி ஓட விட்டே ஆகணும். இதுதான் நம்மளோட முழு நேர வேலையா இருக்கணும்.
சித்தி, என்ன யோசிக்கிறீங்க?
என் வீட்டுக்கு மருமகளா இருக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே தகுதி இல்ல.
ம்
முதல்ல அவளுங்களை துரத்தியே ஆகணும்.
அப்படி சொல்லுங்க சின்னம்மா. பவுனு, நீ வீட்டுக்கு போய் என்ன நடக்குதுன்னு பாத்துட்டு வா.
ஆ, நான் இனிமே அங்க போக மாட்டேன். நீங்க இருக்கிற இடம் தான் எனக்கு அயோத்தி. நான் உங்க கூட தான் இருப்பேன்.
நம்மள பார்க்க கூட வராம அப்படி என்னதான் பண்றாங்க எல்லாரும்?
போகிற அவசரத்தில் காலையில் தேவையில்லாமல் திட்டிட்டோமோ. இதை நம்ம முன்னாடியே கேட்டிருக்கலாம். ரொம்ப தான் லேட் ஆகி போச்சு. சரி பரவாயில்ல, இப்போவாதும் கேட்டுருவோம். மலர்,
என்னங்க?
ஆ உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க.
சாரிங்க.
எதுக்கு?
ஆ இல்லைங்க, நான் என்ன மனநிலைமையில இருந்தாலும் பேசும்போது கொஞ்சம் பார்த்து தான் பேசுவேன். ஏன்னா நம்ம பேசுகிற வார்த்தை யாரையும் காயப்படுத்திடக்கூடாதுல்ல. ஆனால் எனக்கு காலையில் உங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கண்ட்ரோலை இழந்துட்டேன்னு தான் சொல்லணும். ஏங்க, உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நான் தான் முக்கியமான வேலை இருக்கு போய் ஆகணும்னு சொல்லிட்டே இருக்கேன். திரும்ப திரும்ப வாங்க வாங்கன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? இப்போதைக்கு எனக்கு அந்த கல்யாணம் முக்கியமா இல்லை அந்த வேலை முக்கியமான்னு கேட்டா அந்த வேலை தாங்க எனக்கு முக்கியம். நான் போய் தான் ஆகணும், புரியுதுங்களா? சும்மா தொந்தரவு பண்ணிட்டே இருக்காதீங்க, போன வைங்க. காலையில் இந்த வீடியோ விஷயம் தெரிஞ்சு அதுக்காக சிவகங்கைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது தான் நீங்க ஃபோன் பண்ணி கோவிலுக்கு வாங்க, எல்லாத்தையும் நீங்க தான் முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும்னு கூப்பிட்டீங்க. நானும் ஒரு முக்கியமான வேலையா அவசரமா போகணும்னு சொன்னேன். என்னால் தவிர்க்க முடியாதுன்னு சொல்லியும் நீங்க அதை கேட்காம திரும்ப திரும்ப வர சொல்லிட்டே இருந்தீங்க. அதான் ஒரு கட்டத்தில் உங்க மேல பொறுமை இழந்து உங்ககிட்ட கொஞ்சம் ஹார்ஷா பேசிட்டேன். நான் பேசினது உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கோம், அதான் சாரி கேட்கலன்னு ஏதோ டென்ஷன்ல அப்படி பேசிட்டேங்க. இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிறேன். இதை சொல்லதாங்க உங்களை கூப்பிட்டேன். நீங்க வேலையை பாருங்க.
ஒரு நிமிஷம். எப்படிங்க உங்களால மட்டும் இப்படி முடியுது? எவ்வளவு பெரிய விஷயத்த நீங்க பண்ணிட்டு அதுக்கு நன்றி கூட எதிர்பார்க்காம, என்ன நடந்ததுன்னே புரிஞ்சுக்காம நான் பண்ண தப்புக்கு நீங்க எப்படிங்க வந்து மன்னிப்பு கேக்குறீங்க? காலையில நீங்க எவ்வளவு முக்கியமான விஷயம்னு கிளம்பிருக்கீங்க. அந்த நேரத்துல என்ன விஷயம்னு கூட உங்களால எங்ககிட்ட சொல்ல முடியாதுதான். ஆனா அதை கூட புரிஞ்சுக்காம நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணி உண்மையை சொல்லணும்னா தப்பு என் மேலதாங்க. நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ஐயோ அது
ஆனா அதை விட்டுட்டு கோவமா பேசிட்டீங்கன்றதுக்காக நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க. இதுல நீங்க மன்னிப்பு கேட்க எதுவுமே இல்லைங்க.
இல்லைங்க, உங்ககிட்ட இது வரைக்கும் நான் இவ்வளோ ஹார்ஷா பேசினதில்லை.
அதனால தாங்க சொன்னேன்.
இல்லைங்க, பேசிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இதை விட ஹார்ஷா பேசிருக்கீங்க.
ஆ, என்னங்க சொல்றீங்க? நான் உங்ககிட்ட ஹார்ஷா பேசியிருக்கேனா?
அத ஹார்ஷான்னு மட்டும் சொல்ல முடியாது. ஆம், ஒரு மாதிரி ஒருமையில கூட பேசுனீங்க.
ஆ, என்னது ஒருமையில நான் உங்ககிட்ட பேசினா? என்னங்க சொல்றீங்க?
மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆ, ஒரு நாள் வீட்டுக்கு நல்லா ஃபுல்லா குடிச்சிட்டு வந்தீங்கல்ல, அன்னைக்கு
நான் என்னைக்காவது உன் கைய பிடிச்சு இழுத்தனா இழுத்தனா இழுத்தனா?
அன்னைக்கு உங்க மனசுல என்னெல்லாம் இருந்துச்சோ இதுதான் சான்ஸ்னு எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டீங்க.
சாரிங்க,
இந்த சாரி எதுக்கு?
அன்னைக்கு பேசினதுக்கு.
ஆ, ரொம்ப சீக்கிரம் சொல்லிட்டீங்க.
அகிலா என்ன பண்றா?
ரூம்ல தாங்க இருக்கா, உள்ள உட்கார வச்சிருக்கேன். அம்மாவும் அப்பாவும் இப்பதான் ஃபோன் பண்ணி அகிலா என்ன பண்றான்னு கேட்டாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் போக போக சரியாயிடும். அவங்க கிட்ட எதையும் சொல்லி தேவையில்லாம கஷ்டப்படுத்தாதீங்க.
அதாங்க வீட்ல இருக்கிறவங்க கூட பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டேன்.
ம்.
அத்தை எங்கெங்க போயிட்டாங்க? யாரும் போய் தேடி பார்க்காம கூட இருக்கீங்க.
ஐயோ, அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. எங்க அம்மா எங்க போயிட போறாங்க? இங்கதான் ஈஸ்வரி அக்கா வீட்டில் இருக்காங்க. அந்த தகவல் எப்பவோ எங்களுக்கு வந்துருச்சுங்க. அதான் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கும். சரி விடுங்க, கொஞ்சம் விட்டு பிடிப்போம். எல்லாத்தையும் ஒரே நாள்ல சரி பண்ணணும்னு நினைச்சோம்னா எதுவுமே நடக்காது. எல்லா பிரச்சனைக்கும் காலந்தாங்க பதில். நீங்க எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தாங்க, எல்லாம் சரியாயிடும்.
சரிங்க, நீங்க ஆக வேண்டியதை பாருங்க.
நான் இன்னும் பேசி முடிக்கலங்க.
சொல்லுங்க.
உண்மையிலேயே சொல்றேன், இன்னைக்கு நீங்க பண்ணது ரொம்ப பெரிய விஷயங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம மானம் போயிடும் மரியாதை போயிடும்னு பயந்து எங்க அப்பா அகிலாவை அழகருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாரு. ஆனா நீங்க கடைசி நேரத்துல வந்து கல்யாணத்தை நிறுத்தி நடந்த எல்லாத்துக்கும் அழகர் தான் காரணம்னு நிரூபிச்சு அகிலாவோட வாழ்க்கையை காப்பாத்திட்டீங்க. நீங்க மட்டும் சரியான நேரத்துல வராம அழகர் அகிலா கழுத்துல தாலி கட்டியிருந்தானா என்ன ஆயிருக்குங்கிறத என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியலங்க. அவ்வளோ பெரிய நரகத்துல நாங்க எல்லாரும் சேர்ந்து அகிலாவை தள்ள பார்த்தோம். சத்தியமா சொல்றேங்க, உங்களுக்கு கோடி முறை நன்றி சொன்னாலும் அது பத்தாது. எங்க குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு.
என்னங்க
மனசார சொல்றேங்க, என் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஏங்க என்னங்க நீங்க? அவ உங்களுக்கு தங்கச்சினா எனக்கு மச்சினிச்சிங்க. மச்சினிச்சியும் ஒரு தங்கச்சி மாதிரி தானுங்க. எனக்கு செல்வி வேற அகிலா வேற இல்லைங்க. செல்விக்கு ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணிருப்பனோ அதே தாங்க அகிலாவுக்கும் பண்ணேன்.
அகிலாவோட வாழ்க்கையை நீங்க அழகர்கிட்ட இருந்து காப்பாத்துனதுக்கு மட்டும் இல்ல, அவளை உங்க தம்பி புகழுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது மூலமா நீங்க எங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் மனசுலயும் கோபுரமா ஒசந்துட்டீங்க. நாங்க எல்லாரும் உங்களை கோபுர கலசமா தாங்க பாக்குறோம்.
மலர், ஏதாவது மதியம் சீரியல் பாக்குறீங்களா?
புரியலங்க.
இல்ல, கோபுரமா வசந்துட்டீங்க, உங்களை கோபுர கலசமா பாக்குறேன்னு சொல்றதெல்லாம் ஏதோ டிவி சீரியல் டயலாக் மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
என்னங்க நீங்க, நான் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கேன், நீங்க சீரியல் டயலாக் மாதிரி இருக்குன்னு கேலி பண்ணிட்டு இருக்கீங்க.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னங்க.
தேங்க்ஸுங்க. இல்ல இல்ல நன்றி.
ஏங்க ரெண்டு ஒண்ணுதாங்க.
இல்லைங்க, தேங்க்ஸுங்கிறது ஏதோ மூணாவது மனுஷன்கிட்ட போற போக்குல சின்ன உதவி பண்றவங்க கிட்ட சொல்றது. அது சாதாரணமா தான் இருக்கும். ஆனா நன்றின்னு நம்ம தாய்மொழியில சொன்னோம்னா அது உணர்வு பூர்வமாவும் ஆத்மார்த்தமாவும் இருக்கும் இல்லையா? நீங்க எங்க குடும்பத்துக்காக பண்ண எல்லா விஷயங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த கடனை நாங்க எப்படி அடைக்க போறோம்னு தெரியல.
உன்னை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். அப்பா, அகிலா கழுத்துல தாலி கட்டு. வேணும்னா ராசத்துறை இடத்துல இருந்து உன் காலில் விழுந்து வேணாலும் கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
உன் அப்புச்சி நானும் விழுகிறேன்டா.
ஐயோ அப்பச்சி,
அந்த பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை கொடுடா.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு உன் மனசால நீ அழுது தவிக்கிறியா இல்லைன்னு மட்டும் பாரு.
டேய் மாப்ள, அங்க உட்கார்ந்துருக்கிறது புகழ் தானே?
ஆமாண்டா மாப்ள, அவனே தான்டா.
இவனுக்கு தானடா காலைல கல்யாணம் நடந்ததுன்னு சொன்னாங்க. இவன் என்னடா இங்க வந்து உட்காந்துருக்கான்?
என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னைக்கு ராசதுர மகளுக்கு தானே என் கல்யாணம்னு சொன்னாங்க. இவனுக்கு எப்பயா ஆச்சு?
ஏய் மாப்ள, உனக்கு விஷயமே தெரியாதா? உலகத்துல புத்தர், இயேசு, காந்திக்கு அப்புறம் இவனும் இவனோட அண்ணனும் தான். ரெண்டு பேரும் பெரிய தியாகிங்க. வாழ்க்கையை இழந்து நிக்கிற பொண்ணுங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துதான் தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுப்பாங்க. வீடியோல இருக்கிற ஒருத்திக்கு உன்னை தாலி கட்ட சொன்னா நீ கட்டுவியா?
டேய் மாப்ள, எனக்கும் இவனுக்கும் எப்பவுமே ஆகாதுடா. சின்ன வயசுல இருந்தே முட்டிக்கிட்டும் மோதிக்கிட்டும் இருப்போம். இவன் என் வாழ்க்கையில எவ்வளோ வெறுப்பேத்திருக்கான் தெரியுமா? படிப்புலையா இருக்கட்டும், விளையாட்டுலையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் இவனால என்னை எவ்வளோ மட்டம் தட்டியிருக்காங்க தெரியுமா? எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இன்னைக்கு அவனை வெறுப்பேத்தணும்.
எப்படி என் மாப்பிள்ளைய வெறுப்பேத்துறது?
வாங்கடா போய் சீண்டி பார்ப்போம். உன் பொண்டாட்டிக்கு ஏதோ வீடியோ இருக்காமே, அது வெளியே வந்துருச்சுன்னு சொல்லுவோம். அதை இப்பதான் பார்த்துட்டு வரோம்னு சொல்லுவோம்.
அது சரி, இன்னைக்கு அவனை வெறுப்பேத்தணும் முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் என்னத்த சொல்ல, வாங்க போவோம்.
ம், அப்புறம் புகழ.